பூம்புகார் என்ற பெயரால் அழைக்கப்படும் தமிழ்நாடு அரசு நிறுவனமான தமிழ்நாடு கைத்தறி தொழில்கள் வளர்ச்சிக் கழகம் ஒவ்வொரு ஆண்டும் பண்டிகை காலங்களில் பல்வேறு கண்காட்சிகளை நடத்தி வருவதைப் போல இந்த ஆண்டும் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு தீப திருவிழா என்ற பெயரில் சிறப்பு கண்காட்சி மற்றும் விற்பனையை ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்று பன்னிரண்டு இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய கோவை பெரியகடை வீதியில் மணிக்கூண்டு கீழ் செயல்பட்டு வரும் பூம்புகாரில் நடைபெற உள்ளது. இந்த கண்காட்சியினை எஸ் எஸ் வி எம் கல்வி குழுமம் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் மணிமேகலை மோகன் இவ்விழாவை துவக்கி வைத்தார். கண்காட்சியை குறித்து மேலாளர் மாலதி கூறுகையில், இக்கண்காட்சியில் பித்தளையில் செய்த விநாயகர் விளக்கு, பிரதோஷ விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, பாலாஜி விளக்கு, விஷ்ணு விளக்கு, மூகாம்பிகை விளக்கு, அருணாச்சலேஸ்வரர் விளக்கு, ரங்கநாதர் விளக்கு, சங்கு சக்கர விளக்கு, சிறிய அகல் விளக்கு, அஸ்தோத்திரம் விளக்கு, காமாட்சி விளக்கு, காஞ்சி காமாட்சி விளக்கு, தாமரை பூ மாடல் விளக்கு, அன்னம் தொங்கும் விளக்கு, யானை விளக்கு, விநாயகர் நின்ற நிலை விளக்கு, வாத்து மாடல் நந்தா விளக்கு, முருகன் அறுபடை வீடு விளக்கு, முருகன் விளக்கு, பித்தளை சிம்னி விளக்கு, ஒரு அடி முதல் ஆறு அடி அன்னம், பிரபை விளக்கு, மலபார் விளக்கு, கிளி தொங்கும் விளக்கு, குபேர விளக்கு, நந்தா விளக்கு, ஃபேன்சி கேரளா விளக்கு, பாலாடை விளக்கு, மூலிகையில் செய்த சங்கு விளக்கு, பஞ்சகவ்ய விளக்கு, மண்ணால் செய்த விநாயகர் விளக்கு, உருளி விளக்கு, தாமரை விளக்கு, கலர் மண் விளக்கு, பீங்கான் விளக்கு, எண்ணற்ற விளக்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இக்கண்காட்சியில் விற்பனை செய்யப்படும் அனைத்து விளக்குகளுக்கும் பத்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. அனைத்து கடன் அட்டைகளுக்கும் எவ்வித சேவை கட்டணமின்றி ஏற்றுக்கொள்ளப்படும். இக்கண்காட்சி மூலம் ரூபாய் பத்து லட்சம் விற்பனை எதிர்பார்க்கப்படுகிறது. இக்கண்காட்சியில் விற்பனைக்கு உள்ள கைவினைப் பொருட்களை கோவை மாநகர மக்கள் வாங்கி பயன்பெறுவதுடன் இக்கலைப் பொருட்களை உற்பத்தி செய்யும் கைவினைஞர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த உதவுவதாக கூறினார்.
பூம்புகார் விற்பனை நிலையம் கோவை. நான் வந்து திரு கோயம்புத்தூர் மேலாளராக ஒர்க் பண் வேலை செய்கிறேன். என் பேர் மாலதி. வருட வருடம் கார்த்திகை தீபம் முன்னிட்டு நாங்கள் விளக்குகள் கண்காட்சி நடத்தப்படுவோம். இந்த வருடமும் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு ஒன்று முதல் ஒன்று பன்னெண்டு முதல் இந்த மாதம் முப் முப்பத்தொன்று பன்னெண்டு வரை கார்த்திகை தீபம் கண்காட்சிகள் நடத்த இருக்கிறோம். இன்று வந்து எஸ்எஸ்பிஎம் ஸ்கூல் நிர்வாக மேடம் வந்து எங்களுக்கு ஓப்பன் பண்ணி வச்சாங்க காலையில். இதில் வந்து எங்களுக்கு பித்தளை விளக்குகள், மண் விளக்குகள், மூலிகை மூலிகையால் செய்த சங்கு விளக்குகள், பீங்கான் விளக்குகள், நிறைய விளக்குகள் விற்பனைக்கு வைத்துள்ளோம். அதில் வந்து புதுசாக வந்தது வந்து முருகருக்காக அறுபடை விளக்குகள்னு சொல்லிட்டு ஆறு விளக்கு வச்சு ஒரு வேல் வச்சு புதிய விளக்கு வர வச்சுருக்கோம் இந்த வருஷம். எங்களோட உற்பத்தி நிலையம் வந்து நாச்சியார் கோவில், மதுரை, சா வாகைக்குளம் மூன்று இடத்துலேருந்து எங்கள் உற்பத்தி நிலையம் விளக்கு உற்பத்தி செய்து வருகிறது. மற்ற இடத்திற்கும் எங்களுக்கும் விளக்கின் தரமாக இருக்கும். மத் காப்பர் வந்து எங்களில் வந்து அறுபது பர்சன்டேஜும் ஜிங்க் வந்து நாற்பது பர்சன்டேஜும் வச்சு எங்களுக்கு விளக்குகள் உற்பத்தியாகி வருகிறது. குவாலிட்டி நல்லாயிருக்கும். மண் வச்சு அடைப்பதில்லை. எங்கள் இதில் எங் தரமான பொருட்கள் நாங்கள் விற்பனை செய்கிறோம். கைவினை கலைஞர்களுக்கு வாழ்வாதாரத்தை அதிகரித்து தருகிறோம். இங்கே வந்திருக்க மண்பொருள் செய்கிறதுங்க, பீங்கான் செய்கிறது எல்லாருமே அவங்கவுங்களே உற்பத்தி செய்து இங்கே வந்து விற்பனைக்கு வச்சுருக்கோம். அவங்களோட வாழ்வாதாரத்தையும் இதனால் நாங்கள் பெருகி தருகிறோம். கோவை கோவையில் உள்ள மக்கள் அனைவரும் எங்களிடம் விளக்குகள் வாங்கி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.